நம்மளுடைய முதுகுத்தண்டு தான் நம்மளுடைய ஸ்கெலிட்டன், பேசுறதுல ஸ்கெலிட்டன் எலும்பு மண்டலம். எலும்பு மண்டலத்துல முதுகுத்தண்டு தான். பெருமூளை, பெருமூளைக்கு அடுத்தது சிறுமூளை, சிறுமூளைக்கு அடுத்தது இருந்து ஆரம்பிச்சு குதம் வரை முதுகுத்தண்டு. இதுதான் ஸ்பைனல் கார்டு. இந்த ஸ்பைனல் கார்டுல வந்து நிறைய பேருக்கு L2, L3, L4 இன் பிட்வீன்ல வந்து டிஷ்யூ வந்து காரணம் வந்து தேஞ்சிடும். காரணம் ஏன்னு கேட்டேன்னா, எழுறது, நடக்கிறது, குனிறது, சாப்பிட்றது எல்லாமே அங்க அந்த ஃபிளெக்சிபிளைசேஷன் வந்து அது லோட் ஆகும், அப்ப தேயும். ரெண்டாவது அஞ்சாவது டிஸ்க் பல்ஜி ஆகும். அது எல்லாம் நிறைய பேருக்கு பல்ஜி ஆகும், பெண்களுக்கு. அது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அடுப்பங்கரையில உட்காந்து குனிஞ்சி நிமிந்து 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 தான் அது பல்ஜி ஆகும். அது இயற்கை, வருவதில்லை. ஆகவே தோழர்களே, அது என்னுடைய மகளுக்கு நான் வந்து தனியார் மிகப்பெரிய தனியார் மருத்துவமனை எல்லாத்திலும் பாட்டோடு 2 லட்சம் செலவு பண்ணேன். பாருங்க, இந்த ஜூஸை வந்து பார்த்து இதுல இருக்கக்கூடிய கலவை, ஃப்ரூட்ஸ்னுடைய கலவை, ஆன்டி ஆக்சிடென்ட்னு சொன்னா வாழ்நாள். இதை கொடுத்து என் மகள் இப்பொழுது ஒரு கால் சாப்பிடுகிறாள். என் மகளுக்கு வயது 15, பிஎஸ்சி பிஎட். அவளுக்கு வந்து 70% இப்போ பெயின் கில்லர் ஆகி டெவலப் ஆயிட்டு.